வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் குலோப்ஜாம், ரவா குலோப் ஜாமுன் பார்க்கலாமா? கடையில் வாங்கின குலோப் ஜாமுனுடைய சுகர் சிரப்பு வந்து மீதி இருந்தது. அதைத்தான் இப்போ நம்ம வந்து குலோப் ஜாமுன் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதை சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ நான் இதுக்கு வந்து ரவை வந்து அரை கப்பு ரவை, பொடி ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்க. இது நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர், ஒயிட் சுகர் எடுத்து வச்சுக்கலாம். பேக்கிங் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் வேணும். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், கொஞ்சம் பாலும் தேவைப்படும். பாருங்கள், இது வந்து கடையில் வாங்கின குலோப் ஜாமுனுடைய சுகர் சிரப்பை வந்து பேலன்ஸ் வந்து இவ்வளோ நமக்கு இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம ரவையை வச்சு இந்த குலோப் ஜாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த சுகர் சிரப்பை வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் இல்லையா, இதை மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரவையை வந்து என்ன பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ அது வரைக்கும் இந்த சுகர் சிரப்பு வந்து கொஞ்சம் சூடு பண்ணணும். அதனால் நான் இதை சிம்லேயே வச்சுருக்கேன். இப்போ வேறு ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் நெய் எடுத்துக்கலாம். அதில் இந்த எடுத்து வச்சுருந்த நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இதை வந்து லைட்டாக நம்ம வறுத்து எடுக்கணும். நம்ம கையிட்டு எடுக்கும்போது லைட்டாக சூடு இருந்தால் போதும், ரவை வந்து கருகிடக்கூடாது. அந்த அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், இப்போ இதை மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரவையை வேக வைக்கிறதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பால் கூடயே நம்ம பால் பவுடரையும் நம்ம கலந்துடலாம். நான் இப்போ வந்து அடுப்பு பற்ற வைக்கல, ஆஃபில் தான் இருக்குது. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். அதிகமான பால் பவுடர் கலந்தாலும் உருண்டை பிடிக்கும்போது ஒரு பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. சுகரும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் பவுடர் நான் போட்டேன், அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிட்டு, நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்த பிறகு நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம ரெடிமிக்ஸ் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் நமக்கு உடனடியாக குலோப்ஜாம் தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்கள் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் குலோப்ஜாம் ரெடி பண்ணிவிட்டு சுகரும் நீங்கள் ரெடி பண்ணலாம். அப்படி நீங்கள் இந்த ஒரு கப்புக்கு பண்ணுறதா இருந்தால் 400 கிராம் வந்து வெள்ளைச்சீனி எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் சுகர் ரெடி பண்ணிக்கலாம், சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை சைடெல்லாம் கருகிடாமல் நல்லா எடுத்து விட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. ரவை வந்து அடியில் வந்து கருகிடக்கூடாது, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இது போல் நல்லா கலந்து விடணும். இது கலந்து விடுறதுக்கு முன்னமே நம்ம ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக நெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம மைசூர் பாக்கெலாம் ரெடி பண்ணும்போது ரெடி பண்ணுவோம் இல்லையா, அது போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவை வந்து நம்ம அதில் மாற்றி எடுத்துடலாம். பாருங்கள், நான் இதில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரவை கலவையை வந்து நம்ம இதில் வச்சுட்டு நல்லா ஆற வைக்கணும். இல்லை இளம் சூடாக இருக்கும்போதே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், நான் வந்து ரெண்டு பிரிவாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது, கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ரவை வந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இது போல் இருக்கும். இதே போல் அந்த பகுதியவும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த ரெண்டு பகுதியவும் நான் சேர்த்துட்டேன். அப்படியே இது போல் நல்லா அமுக்கி நல்லா ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இது போல் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து கையில் நெய் மட்டும் தடவிக்கோங்க, ஆயில் வேண்டாம், நெய் தடவிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான வடிவத்தில் வந்து நீங்கள் இதை உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ மாவு குலோப்ஜான் மாவு வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் உருண்டையாகவும் எடுத்துக்கலாம், சிலிண்டர் ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். வெடிப்புகள் எதுவும் இல்லாமல் பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இது போல் எல்லா உருண்டைகளையும் நான் வந்து உருட்டிட்டு நான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏலக்காய் பொடி, எசன்ஸ் எதுவுமே நமக்கு வேண்டாம். எல்லாமே நமக்கு அந்த சுகர் சிரப்லேயே எல்லாமே இருக்கும் இல்லையா. பாருங்கள், ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஆயில் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். லைட்டாக சூடு இருந்தால் போதும். உங்களுக்கு தெரியும், அதிகமான சூடில் போட்டால் மேல் பகுதி சிவந்து வரும், உள்ள மாவாக இருக்கும். அதனால் இளமாக மிதமான சூடிலே இருக்கையில் ஒவ்வொரு உருண்டைகளாக இப்போ நம்ம போட்டுடலாம். நான் அந்த அடுப்பில் வந்து சுகர் சிரப்பு வந்து இளம் சூடாகவே அது அடுப்பில் அப்படியே வச்சுருக்கேன். அது சூடாகிட்டு இருக்குது.
நீங்கள் எண்ணெய்க்கு தகுந்தாப்புல உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ரவையில் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா. இப்போ நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று போல் செவந்து வந்திருக்கு. இன்ஸ்டண்ட்டாக உடனே நம்ம இந்த குலோப்ஜான் வேணும்னா நம்ம ரவையை யூஸ் பண்ணி ரவையும் பாலும் மட்டும் இருந்தால் போதும், நம்ம குலோப்ஜான் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஒன்று போல் செவந்து வந்திருக்கு. ஒரு உருண்டைகளும் நமக்கு உடையலை. இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் சில உருண்டைகளை நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை வந்து எவ்வளவு ஸ்லோவாக வைக்க முடியுமோ அது போல் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த உருண்டைகளை வந்து சிரப்பில் போடணும். நான் லைட்டாக தொட்டு பார்த்தேன், இளமும் சூடாக தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம உருண்டைகளை சேர்த்துடலாம். எப்போவுமே குலோப்ஜான் பண்ணும்போது இரண்டுமே மிதமான சூடில் இருந்தால் நல்லது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டாவதாக போட்ட இந்த ஏடும் வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். இது போல் லைட்டாக நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா ஒன்று போல் கலர் வந்து நமக்கு ஒன்று போல் அமையும். அதனால தான் இப்படி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இதையும் நம்ம வந்து சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த சுகர் சிரப்பை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த குலோப் ஜாமுன் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.